ஜனவரி 6. தொடக்க நூல் அதிகாரம் 9. நோவாவுடன் கடவுளின் உடன்படிக்கை. கடவுள் நோவாவிற்கும் அவர் புதல்வருக்கும் ஆசி வழங்கி கூறியது: பல்கி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள். மண்ணுலகின் விலங்குகள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்வன, கடலின் மீன்கள் அனைத்தும் உங்களுக்கு அஞ்சி நடுங்கட்டும். அவை உங்கள் கைகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. நடமாடி உயிர் வாழும் அனைத்தும் உங்களுக்கு உணவாகட்டும். உங்களுக்கு பசுமையான செடிகளை உணவாக தந்தது போல இவை எல்லாவற்றையும் தருகிறேன். இறைச்சியை அதன் உயிராகிய இரத்தத்தோடு உண்ணாதிருங்கள். உங்கள் உயிராகிய இரத்தத்திற்கு நான் ஈடு கேட்பேன். உயிரினம் ஒவ்வொன்றிடமும் மனிதர் ஒவ்வொருவரிடமும் நான் ஈடு கேட்பேன். மனிதரின் உயிருக்காக அவரவர் சகோதரரிடம் உயிரை நான் ஈடாக கேட்பேன். ஒரு மனிதரின் இரத்தத்தை எவர் சிந்துகிறாரோ அவரது இரத்தம் வேறொரு மனிதரால் சிந்தப்படும். ஏனெனில் கடவுள் மனிதரை தம் உருவில் உண்டாக்கினார். நீங்கள் பல்கி பெருகி பன்மடங்காகி மண்ணுலகை நிரப்புங்கள். கடவுள் நோவாவிடமும் அவருடன் இருந்த அவர் புதல்வரிடமும், இதோ நான் உங்களோடு உங்களுக்கு பின் வரும் உங்கள் வழிமரபினரோடு பேழையிலிருந்து வெளிவந்து உங்களோடு இருக்கும் உயிரினங்கள், பறவைகள், கால்நடைகள், நிலத்தில் உங்களுடன் உயிர் வாழும் விலங்கினங்கள் எல்லாவற்றோடும் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுகின்றேன். உங்களோடு என் உடன்படிக்கையை நிறுவுகிறேன். சதையுள்ள எந்த உயிரும் வெள்ளப்பெருக்கால் மீண்டும் அழிக்கப்படாது. மண்ணுலகை அழிக்க இனி வெள்ளப்பெருக்கு வரவே வராது என்றார். அப்பொழுது கடவுள் எனக்கும் உங்களுக்கும் உங்களுடன் இருக்கும் உயிருள்ள எல்லாவற்றிற்கும் இடையே தலைமுறை தோறும் என்றென்றும் இருக்கும்படி நான் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளமாக என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன். எனக்கும் மண்ணுலகுக்கும் இடையே உடன்படிக்கையின் அடையாளமாக இது இருக்கட்டும். மண்ணுலகின் மேல் நான் மேகத்தை வருவிக்க அதன் மேல் வில் தோன்றும். எனக்கும் உங்களுக்கும் சதையுள்ள உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் இடையே உள்ள என் உடன்படிக்கையை நான் நினைவு கூர்வேன். உயிர்கள் எல்லாவற்றையும் அழிப்பதற்கு தண்ணீர் இனி ஒருபோதும் வெள்ளப்பெருக்காக மாறாது. வில் மேகத்தின் மேல் தோன்றும் பொழுது அதை நான் கண்டு கடவுளாகிய எனக்கு மண்ணுலகில் இருக்கும் சதையுள்ள உயிரினங்கள் அனைத்திற்கும் இடையே என்றென்றும் உள்ள உடன்படிக்கையை நினைவு கூர்வேன் என்றார். கடவுள் நோவாவிடம், எனக்கும் மண்ணுலகில் வாழும் எல்லா உயிரினங்களுக்கும் இடையே நான் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளம் இதுவே என்றார். பேழையிலிருந்து வெளிவந்த நோவாவின் புதல்வர் சேம், காம், எம்பேத்து ஆகியோர். காம் கானானின் தந்தை. இவர்கள் மூவரும் நோவாவின் புதல்வர்கள். இவர்களிலிருந்து தான் மண்ணுலகு முழுவதும் மனித இனம் பரவியது. நோவா நிலத்தின் பயிரிடுபவராகிய திராட்சைத் தோட்டம் அமைத்தார். அவர் திராட்சை ரசத்தைக் குடித்து போதைக்குள்ளாகிய தம் கூடாரத்தில் ஆடை விலகிக் கிடந்தார். கானானின் தந்தையாகிய காம் தன் தந்தை திறந்த மேனியராய் கிடப்பதைக் கண்டு வெளியே இருந்த தன் இரு சகோதரரிடம் அதைத் தெரிவித்தான். அப்பொழுது சேம், எம்பேத்து ஒரு துணியை எடுத்து தங்கள் இருவரின் தோள்மேல் போட்டுக் கொண்டு பின்னோக்கி நடந்து தங்கள் தந்தையின் திறந்த மேனியை மூடினர். அவர்களது முகம் எதிர்பார்த்து நோக்கியிருந்ததால் தங்கள் தந்தையின் திறந்த மேனியை அவர்கள் பார்க்கவில்லை. நோவாவிற்கு போதை தெளிந்ததும் தம் இளைய மகன் தமக்கு செய்வதை அறிந்தார். அப்பொழுது அவர், கானான் சபிக்கப்பட்டவன். தன் சகோதரருக்கு அவன் அடிமையிலும் அடிமையாக இருப்பான். சேமின் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி. அவனுக்கு கானான் அடிமையாக இருப்பான். கடவுள் எம்பேத்து குடும்பத்தை பெருகச் செய்யட்டும். அவன் சேமின் கூடாரங்களில் வாழட்டும். அவனுக்கு கானான் அடிமையாக இருக்கட்டும் என்றார். வெள்ளப்பெருக்குக்குப் பின்னர் நோவா 35 ஆண்டுகள் வாழ்ந்தார். இவ்வாறு நோவா 950 ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தார்.
தொடக்க நூல் அதிகாரம் 10. நோவா புதல்வரின் வழிமரபினர். நோவாவின் புதல்வர் சேம், காம், எம்பேத்து ஆகியோரின் வழிமரபு பின்வருமாறு. வெள்ளப்பெருக்குக்குப் பின் அவர்களுக்கு புதல்வர் பிறந்தனர். எம்பேத்தின் புதல்வர் Gomer, Magog, Madai, Javan, Tubal, Meshech, Tiras ஆவர். கோமேரின் புதல்வர் அஸ்கெனாபு, இரிபாத்து, தோகர்மா ஆவர். யாவானின் புதல்வர் எலிசா, தர்சீசு, கித்தீம், தோதானீம் என்போர். இவர்களின் வழிவந்த கடற்கரை நாட்டினர் மொழி, குடும்ப, இனவாரியாகப் பிரிந்து தம் நாடுகளில் பரவினர். காமின் புதல்வர் கூசு, எகிப்து, பூச்சு, கானான் ஆகியோர். கூசின் புதல்வர் செபா, அவிலா, சப்தா, ராமா, சம்தக்கா என்போர். ராமாவின் புதல்வர் சேபா, தெதான் ஆகியோர். மேலும் கூசுக்கு நிம்ரோது பிறந்தான். இவன்தான் முதன் முதலாக உலகத்தில் பேராற்றல் கொண்டவனாக விளங்கியவன். ஆண்டவர் திருமுன் இவன் ஆற்றல் மிக்க வேடனாக இருந்தான். இதனால் ஆண்டவர் திருமுன் நிம்ரோதைப் போன்ற ஆற்றல் மிக்க வேடன் என்ற சொல் வழக்கு ஏற்படலாயிற்று. முதன் முதலில் சிநெயார் நாட்டிலிருந்த பாபேல், ஏரேக்கு, அக்காது, கல்னே ஆகியவை அவன் ஆட்சிக்குள் வந்தன. அந்நாட்டிலிருந்து அவன் அசீரியா நாட்டுக்குச் சென்று அங்கே நினிவே, இரகோபோத்து, ஈர், காலாகு ஆகிய நகரங்களை அமைத்தான். நினிவேவிற்கும் காலாகிற்கும் இடையே மிகப் பெரிய நகரமாகிய ரசானை இவன் நிறுவினான். எகிப்தின் புதல்வர் லூதீம், அனாமீம், லகாபீம், நப்தூஹீம், பத்ருசீம், பெலிஸ்தியரின் மூதாதையரான கஸ்லுகீம், கம்போதிம் ஆகியோர் ஆவர். கானானின் தலைமகன் சீதோன் ஆவான். அவனுடைய ஏனைய புதல்வர் ஏத்து, ஏபூசு, ஏமோரி, கிர்காசி, இவ்விகி, அர்கி, சீனி, அர்வாது, செமாரி, ஆமாத்து ஆகியோர் ஆவர். கானானின் இக்குடும்பங்கள் பின்னர் பிரிந்து பரவலாயின. கானானியர் நாட்டு எல்லை சீதோனிலிருந்து தெற்கே கொரார் செல்லும் திசையில் காசாவரை, கிழக்கில் சோதோம், கொமோரா, அத்மா, செபோயில் செல்லும் திசையில் லாசாவரையும் பரவியிருந்தது. இவையே காம் புதல்வரின் குடும்ப, மொழி, நாட்டு, இன வாரியான பிரிவுகள். எம்பேத்தின் மூத்த சகோதரன் சேமுக்குப் புதல்வர் பிறந்தனர். சேம் எபேரியரின் முதுபெருந்தந்தை. சேமின் ஏனைய புதல்வர் ஏலாம், அசூர், அர்பகதாசு, லூது, ஆராம் என்போர் ஆவர். ஆராமின் புதல்வர் ஊசு, ஊல், கெத்தேர், மாசு ஆவர். அர்பகசாதுக்கு சாலா பிறந்தான். சாலாவுக்கு ஏபேர் பிறந்தான். ஏபேருக்குப் புதல்வர் இருவர் இருந்தனர்.
ஒருவனின் பெயர் பெலேகு. ஏனெனில் அவன் காலத்தில் தான் உலக மக்கள் பிரிந்தார்கள். அவன் சகோதரனின் பெயர் யோக்தான். யோக்தானின் புதல்வர் அல்மோதாது, செலேபு, அச்சர்மாவேத்து, ஏராகு, ஆதோராம், ஊசால், திக்லா, ஓபால், அபிமாவேல், சேபா, ஓபீர், அவிலா, யோபாபு ஆவர். அவர்கள் வாழ்ந்த நாடு சோமாவிலிருந்து கிழக்கே செப்பார் செல்லும் திசையில் இருந்த மலை நாடு வரை பரவி இருந்தது. இவை சேம் புதல்வரின் குடும்ப, மொழி, நாட்டு, இனவாரியான பிரிவுகள். இவையே நோவா புதல்வரின் வழிவந்த குடும்பங்களில் இனவாரியான தலைமுறைகள். இவர்கள் வழிவந்த மக்களினங்களே வெள்ளப்பெருக்குக்குப் பின் உலகில் எல்லா நாடுகளிலும் பரவி வாழ்ந்தன.